சென்ற தொடர்ல குறில் ஒலிகள், நெடில் ஒலிகள், அசை ஒலிகளை பயன்படுத்தி எப்படி சொற்களை அமைப்பது என்று பார்த்தோம். இந்த தொடர்ல அந்த மூன்று ஒலிகளையும் பயன்படுத்தி எப்படி ஒரு பாட்டு எழுதுறது அப்படின்னு பார்த்துருவோமா? பாட்டுன்னு சொல்லப்படாது, கவிதை சொல்லப்படாது, மரபு கவிதை சொல்லலாம், செய்யுள் சொல்லலாம், வெண்பா சொல்லலாம். எனவே ஒரு வெண்பா எழுதுவது எப்படி என்று இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த வெண்பா, அதாவது மரபு கவிதை எழுதுவது ரொம்ப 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 எளிதுங்க, ஒண்ணுமே இல்லைங்க அதில். ஆமாம், தொல்காப்பியர் என்ன பண்றாருன்னா குறில், நெடில், அசை என்ற மூன்று ஒலிகளை ரெண்டா பிரிச்சுக்கிட்டார் வெண்பா எழுதுவதற்கு. எப்படி பிரிச்சார்னு கேட்டீங்கன்னா, நேரசை ஒலிகள், simple or straight syllable sounds, இன்னொன்று நிறையசை ஒலிகள், அதாவது காம்பவுண்ட் சிலபிள் சவுண்ட்ஸ். அது சரி, எதெல்லாம் நேரசை ஒலிகளாக வர வேண்டும் என்று நீங்க என்கிட்ட கேட்கணும், நான் சொல்லி போடுறேன். தனி குறில் ஒலிகள் நேரசை ஒலிகளாக வரும். எடுத்துக்காட்டு க, பி, கு போன்றன. தனி குறில் ஒலியோடு மெய்யொலி சேர்ந்து வந்தாலும் அதுவும் நேரசை ஒலிகள் தான். எடுத்துக்காட்டு கட், பின், குப் போன்றன. அதே மாதிரிங்க தனி நெடில் ஒலிகள் எல்லாமே நேரசை ஒலிகள் தான். எடுத்துக்காட்டு கா, தீ, தூ போன்றன. நெடில் கூட மெய்யொலிகள் இணைந்து வந்தாலும் அதுவும் நேரசை ஒலிகள் தான். எடுத்துக்காட்டு காட், தீர், தூக் போன்றன. முடிஞ்சு போச்சுங்களா? அப்புறங்க இரண்டு நேரசைகள் சேர்ந்து ஒரு சொல்லை உருவாக்கும். எடுத்துக்காட்டாக கர் நேரசை, கா நேரசை, இரண்டும் இணைந்தால் கற்க ஒரு சொல். ஆனா சொல் என்று சொல்லப்படாது, சீர் என்று சொல்ல வேண்டும் என்கிறார் தொல்காப்பியர். இந்த சொல்லுக்கும் சீருக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கிறதா என்று நீங்க என்கிட்ட கேட்கலாம். இருக்குது, ஆனா இப்ப வேணாமே, அப்புறம் பார்த்துக்குவோம். இது வரைக்குங்க நேரசை ஒலிகள் எல்லாம் எது எதுன்னு பார்த்துட்டோம். இப்ப நிறையசை ஒலிகள். இரு குறில் ஒலிகள் இணைந்து வந்தால் அது ஒரு நிறையசை ஒலி. எடுத்துக்காட்டு அக, கச, தர போன்றன. இரு குறிலோடு ஒரு மெய்யொலி இணைந்து வந்தாலும் அதுவும் நிறையசை ஒலிதான். எடுத்துக்காட்டு அருட், பிறப், இடத் போன்றன. அப்புறங்க ஒரு குறிலும் நெடிலும் இணைந்து வந்தால் அதுவும் நிறையசை ஒலிதான். எடுத்துக்காட்டு கனா, பலா, தடா, மிகா போன்றன. குறில் நெடில் சேர்ந்து வரணும். அப்புறம் அந்த குறில் நெடில் கூட ஒரு மெய்யொலி இணைந்து வரலாம். எடுத்துக்காட்டு கனாக், பலாப், மிகாம் போன்றன. நேரசையும் நேரசையும் இணைந்து ஒரு சொல்லை உருவாக்குவது போல இரு நிறையசைகள் இணைந்து ஒரு சொல்லை உருவாக்கும். எடுத்துக்காட்டு கச நிறை, தர நிறை, கசடர சொல், அதாவது சீர். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஒரு நேரும் நிறையும் சேர்ந்து கூட ஒரு சீரை அமைச்சுக்கும். எப்படி பாருங்க, கற்பவை, கர் நேரு, பவை நிறை, கற்பவை சீர். அப்படியே மாற்றி போடுங்க, நிறை நேர் சேர்ந்து ஒரு சீரை உருவாக்கும். நிறை அதற் நேர் கு சீர் அதற்கு. அவ்வளோதாங்க, அவ்வளவுதாங்க, வெண்பா முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சுக்கிட்டீங்களே. நேரசை ஒலிகள் என்றால் என்ன, நிறையசை ஒலிகள் என்றால் என்ன, அதுகளை வச்சு எப்படி சீர்களை உருவாக்குவதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன இருக்கு? இருக்குது கொஞ்சம், அதையும் சொல்லிவிடுறேன். இப்பங்க வெண்பா எழுதுவதற்கு சீர்கள் சொற்கள் வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். 4 சீர்கள் இருந்தால் அது ஒரு அடி. இப்ப பாருங்க, கற்க, கசடர, கற்பவை, கற்றபின், 4 சீர் வந்து போச்சுங்களா? அப்ப இது ஒரு அடி, ஒரு வெண்பாவினுடைய முதல் அடின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை 4 சீர் வந்து போச்சுங்களா? வெண்பாவினுடைய முதலடியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்பங்க நீங்க 2 அடியில ஒரு வெண்பாவை எழுதலாம். நம்ம திருவள்ளுவர் எழுதியிருக்கா மாதிரி. என்ன அதில் ஒரு கண்டிஷன், நிபந்தனை தானே கேட்டீங்கன்னா, ஒரு வெண்பாவினுடைய கடைசி அடியில 3 சீர்கள் தான் இருக்க வேண்டும், 3 சொற்கள் தான் இருக்க வேண்டும். அதனால தான் திருவள்ளுவர் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு 3 சீர்களை போட்டுட்டார். இப்ப பாருங்க, 2 அடியிலே நீங்கள் ஒரு வெண்பாவை எழுதினால் அதை ஈரடி வெண்பான்னு சொல்லலாம், குறள் வெண்பான்னு சொல்லுவாங்க. குறள் வெண்பானா குறுகிய அடிகளை உடைய வெண்பா. எடுத்துக்காட்டாக எல்லா திருக்குறள்களும் குறள் வெண்பா தான். 3 அடியில நீங்க எழுதணும்னா நீங்க எழுதலாம், அதுக்கு பேரு சிந்தியல் வெண்பா. 4 அடிகளிலும் நீங்க எழுதலாம், அதற்கு பேரு அளவடி வெண்பா. எடுத்துக்காட்டு, குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லமியாம் என்றும் நடுவு நிலையாமையால் கல்வி அழகே அழகு. அப்புறங்க வெண்பா எழுதுவதற்கென்று 2 மரபுகளை தொல்காப்பியர் சொல்றாரு. அதையும் நான் சொல்லிவிட்டேன்னா நீங்களே வெண்பா எழுதலாம். அது என்ன ரெண்டு மரபுன்னு கேட்டீங்கன்னா, இந்த thirukural ஐ பாருங்கள். நான் அசை பிரித்திருக்கிறேன். எப்படின்னா, அக ர நிறை நேர், முத ல நிறை நேர், எழு தெல்லாம் நிறை நேர் நேர், ஆ தி நேர் நேர். ஏன்னா அது தனி நெடில் தனி குறில். பகவன் நிறை நேர், முதற்றே நிறை நேர், உலகு நிறை நேர். இதை பாருங்களேன். முதல் சீர் நேரசையில் முடிகிறது, இரண்டாவது சீர் நிறையசையில் தொடங்குகிறது. இதுதாங்க விதி. ஈரசை சீர்களாக இருந்தால் அவை நேரசையில் முடிந்து நிறையசையில் தொடங்க வேண்டும். இல்லை என்றால் நிறையசையில் முடிந்து நேரசையில் தொடங்க வேண்டும். இதுதாங்க விதி. ரொம்ப சிம்பிளுங்க. அப்புறம் அந்த மூன்றாவது சீரை பாருங்க. எழுத்தெல்லாம், அதாவது நிறை நேர் நேர், மூன்று அசைகள் சேர்ந்து ஒரு சீர். இதை மூவசை சீர் என்று சொல்லுவோம். இந்த மூவசை சீர் நேரசையிலே முடிய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதிங்க. மூவசை சீராக இருந்தால் நேரசையிலே முடிய வேண்டும். முடிஞ்சு போச்சுன்னா அடுத்து வருகின்ற சீர் நேரசையிலே தொடங்க வேண்டும். அப்படிதாங்க. இதுதாங்க விதி, வேற ஒன்றுமே இல்லைங்க. இதை தாண்டி அந்த வெண்பாவை மெருகேற்றுறதுக்காக சில சங்கதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ வேண்டியதில்லை. நீங்கள் வெண்பா படிக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்போ என்கிட்ட வாங்க, நான் அதெல்லாம் விழாவாரியாக சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வெண்பாவினுடைய பொது இலக்கணம் என்று சொல்வார்கள், அது இதுதான். இந்த இலக்கணப்படி நீங்களே ஒரு குறள் வெண்பா எழுதலாம். நான் எழுதியிருக்கிற குறள் வெண்பா ஒன்று படிக்கிறேன் பாருங்களேன். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரிதலும் நன்று. நானே எழுதிவிட்டேன், நீங்க எழுத மாட்டீங்களா? முயற்சி பண்ணுங்க. நன்றி.